அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுங்கிறத நான் செய்து காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். சுண்டைக்காய் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, சின்னதாக ஒரு தக்காளி, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பட்டை மிளகா ஒன்று, கடுகு அரை ஸ்பூன், அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா ஒன்று, ஜீரகம் அரை ஸ்பூன். இப்போ தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாவை அரைச்சிட்டு வந்துடலாம். சுண்டைக்காவை தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் ஆயில், கடுகு, மிளகாய். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அரை பதத்துக்கு வதங்கினதும் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ சுண்டைக்காவை சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், தண்ணி கொஞ்சம் சேர்த்து வேக வச்சிடலாம். சுண்டைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காயெலாம் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சத்தான சுண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தில் சேர்த்து பசஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழம்பு தேவையில்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.